மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 2 அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய book back question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது? விடை கோழிக்குண்டு. ரெண்டாவது, சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை? விடை மண் ஒட்டிய பழங்கள். மூணாவது, பெயரறியா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? விடை பெயர் பிளஸ் அறியா. நாலாவது, மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? விடை மனம் கூட்டல் இல்லை. அஞ்சாவது, நேற்று பிளஸ் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? விடை நேற்றிரவு. அடுத்து குறுவினா ஒன்னாவது கொஸ்டின், நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது? விடை நாவல் மரம் 2 தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது. எத்தனைங்கிறத அடிச்சுட்டு 2ன்னு எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? விடை பக்கம் எண் 27. 27வது பக்கத்துல அஞ்சாவது பாரால காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இந்த பறவைகள் பேர் எழுதிட்டு செகண்ட் லைன்ல பேரறியா பறவைகள்னு எழுதிக்கோங்க. அதுக்கு என்னென்ன வரும்னா அணில், காற்று. இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் ராஜமார்த்தாண்டன் கூறுவன யாவை? தாத்தா நட்டு வைத்த நாவல் மரம் அப்படியே இருக்கின்றது. அதில் பச்சை காய்கள் பழுக்கும் போது சிறுவர் மனங்களில் மகிழ்ச்சி பொங்கும். அடுத்தது, நாவல் பழங்கள் கிளைகளில் தொங்குவதை பார்க்கும் போதே நாவில் நீர் ஊறும். தங்கைகள் தங்கள் அக்காக்களுக்காக நாவல் பழம் பொறுக்குகின்றனர். இதுவரைக்கும் சிறுவினாக்குண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் சிந்தனை வினா, பெருங்காற்றில் வீழ்ந்த மரத்தை கவிஞர் ஏன் பார்க்க விரும்பவில்லை? விடை, குன்றுகளின் நடுவே உள்ள பெரிய மலை போல அந்த நாவல் மரம் கவிஞர் மனதில் நிற்பதால் பெருங்காற்றில் வீழ்ந்த மரத்தை அவர் பார்க்க விரும்பவில்லை. இது சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.